அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வரை கன்னிராசியில் கேதுவுடன் நீச்ச நிலையில் செவ்வாய் குரு பார்வையில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரனை பற்றி சிறு குறிப்பு காணலாம். ஒம்பது நவகிரகங்களில் வெள்ளி மீன், ஏழு கிழமையில் வெள்ளிக்கிழமை. தற்போது மேற்கு வானில் சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு வெள்ளி மீன் காணலாம். சுக்கிரன் வந்து மலைக்கு அதிபதி. சுக்கிர பகவான் பகை வீட்டில் சஞ்சரிக்கும் போது கனமழை பொழியும். கனமழை பொழிந்து சேதங்கள் ஏற்படும். கடகராசியில் சுக்கிரன் வரும்போது கனமழை பொழியும், கடும் பகை ஆவார். சுக்கிர பகவான் நேசம் பெற்றால் பிரண்டையும் காயும், கடும் வறட்சி ஏற்படும். குரு சுக்கிரன் ஒரு ராசியில் கூட்டணி சேர்ந்தாலோ குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலோ மழை அளவு குறையும். ஆண்களுக்கு களத்திரக்காரகன், வீடு, வண்டி, வாகனம், சிற்றின்பம், காதல், காமம், பாடல், நடிப்பு, கலை ஆர்வம், சினிமா துறை சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய நோயின்னு பார்த்தீங்கன்னா கண் ஒளி குறைபாடு, சுகர், பால்வினை நோய் சுக்கிர பகவானுடைய நோய்கள். தொழில்னு பார்த்தீங்கன்னா விவசாயம், விவசாயத்தில் பூஞ்செடி பயிர்கள், வியாபாரம், ஆடை ஆபரணம், வெள்ளி நகை. ரிஷபம் துளாராசிக்கு அதிபதியானவர். மீனராசியில் உச்சமும் கன்னிராசியில் நேசமும் பெறக்கூடியவர். ஒம்பது நகரங்களில் அசுரர்களின் தலைவர் அசுரகுரு சுக்கராச்சாரியார் என்று அழைக்கப்பெறுவார். வெள்ளை நிறத்திற்கு அதிபதி. கிழக்கே சுக்கிர பகவான் உதயமாகும் போது மதிய வேளையிலும் வானத்தில் சுக்கிரனை பார்க்க முடியும். இவர் வந்து சூரியனுக்கு அடுத்தது தக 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 தகன்னு சுக்கிர பகவானை மதிய வேளையிலும் நம்முடைய கண்ணால் பார்க்க முடியும்.
மேசராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். மேச ராசிக்கு தனம், வாக்கு, குடும்ப கலத்தரக்காரகனாக சுக்கிர பகவான் வருகிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் பத்தாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வரை ஒரு இருபத்தி நான்கு நாட்களுக்கு மேச ராசிக்கு ஆறாவது வீட்டில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் ராகு பார்வையில் அமரப்போகிறார். கோச்சாரத்தில் வந்து இந்த சுக்கிர பகவான் ஆறு ஏழு பத்தாம் வீடுகளில் வரும்போது காரகோ பாவனஸ்தி, அவர் வந்து ஆண்களுக்கு கலத்தரக்காரகன். எதிர்பாலினவர்கள் வழியில் அசிங்க அவமானங்கள் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். மேச ராசிக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திற்கும் கலத்தரஸ்தானத்திற்கும் சுக்கிரன் அதிபதியாக வருகிறார். இரண்டு ஏழாம் வீட்டிற்கு சுக்கிரன் அதிபதியாக வரும்போது திருமணம் ஆனவர்கள் கணவர் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து கோவப்படாமல் சண்டை போடாமல் அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் பணிவாக பாசமாக செல்ல வேண்டும். இல்லைன்னா வந்து சண்டை கண்டை போட்டு ஒருவரை ஒருவர் அவமானப்படுத்திக்கக்கூடிய நிலையெல்லாம் வரும். கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணைக்கு ஏதோ நோய் நொடி தொந்தரவு, கை கால் மூட்டு வலி, முதுகு வலி, பல் வலி, இந்த மாதிரி நோய் நொடியால் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. உங்கள் வாழ்க்கை துணைக்கு கவலை, அவர்களுக்கு வந்து சோம்பல், உடல் பலகீனம் அதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இரண்டாம் வீட்டின் அதிபதி ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்களுக்கு இரண்டு ஏழாம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா காசு பணம் வரத்து உண்டு, பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இரண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்து குருபகவானுடைய பார்வை சுக்கிரன் மேல் விழுகிறது. திருமண வயதில் உள்ளவர்கள் இந்த இருபத்தி நான்கு நாட்கள் பெரிய அளவு நீங்கள் வந்து வரன் பார்க்காமல் இருப்பது நல்லது. இந்த ஊருக்கு போகலாம், அந்த ஊருக்கு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு பல புரோக்கர்களிடம், திருமண வரன் பார்க்கக்கூடிய மீடியேட்டர்களிடம் நீங்கள் வந்து காசை கொடுத்து பொண்ணு பார்க்குறேன் மாப்பிள்ளை பார்க்குறேன் அப்படின்னு இடம் பார்க்குறதுக்கு போய் வீண் விரைய செலவுகள் செய்யாதீங்க. ஏன்னா வந்து குடும்ப கலத்தரக்காரகன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறான். அது வந்து கேதுவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் வீண் விரயமாகிவிடும். வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் வீட்டிலேயே இருப்பது நல்லது.
ஆறாவது வீட்டிலே கேதுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பார்வையில் அமர்கிறார். செவ்வாய் சுக்கிரன் பார்வையில் இருந்தால் எதிர்பாலினவர்கள் வழியில், ஆணாக இருந்தால் பெண்கள் வழியில், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியில் கெட்ட பெயர், அசிங்க அவமானம்லாம் வரக்கூடிய வாய்ப்புண்டு. மேச ராசி அன்பர்கள் எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வந்து அவர்கள் மூலம் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு தேவையில்லாத உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டு சட்ட சிக்கல் வரக்கூடிய நிலையெல்லாம் உண்டு. எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரண்டு கூடியவர் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது குடும்ப தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. எலக்ட்ரானிக் பொருட்கள், இதை செல்ஃபோன் வாங்குவீங்க, கம்ப்யூட்ரு, பிரிட்ஜு, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. ஆறாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்து ரிப்பேர் ஆகும், அதுக்கு வந்து செலவுகள் செய்யக்கூடிய நிலையெல்லாம் வரும். ஆறாவது வீட்டிலே சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது மேச ராசி என்பதற்கு ஒரு சிலருக்கு வந்து வண்டி வாகனங்களில் ரிப்பேர் ஆகும், அதுக்கெல்லாம் உடனே செலவுகள் வைக்கும். இதுவரை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, என்னமே தெரில, இப்போ வந்து செலவுகள் அதிகமாக வருது அப்படின்னு சொல்ல மாதிரிய நிலை மேச ராசி என்பதற்கு ஏற்படும். ஏழாம் வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் இந்த கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. அதே மாதிரி காதலர்கள் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு சண்டை கண்டை கட்டிக்காதீங்க. திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் அன்பு பாசமாக பேசி சண்டை கட்டாமல் பார்த்துங்க. செவ்வாய் பகவான் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய அளவு நல்ல லாபங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி பயிர் பண்ணி கொண்டிருப்பவர்கள் பூ மகசூல் கூடும். பூ வியாபாரிகள், பூ விவசாயிகளுக்கு அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி நல்ல பணம் தனம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏழாம் வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துங்க. எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஆண் நண்பர் பெண் நண்பர்களிடம் கெட்ட பழக்க வழக்கங்கள், தகாத உறவு இல்லாமல் பார்த்துங்க. இல்லைன்னா வந்து மேசராசி என்பதற்கு கூடா நட்பு கேடாய் முடியும். ஏன்னா வந்து உங்களுக்கு நேர காலம் தற்போது இரண்டாம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தில் வந்து நீங்கள் வந்து தலை குனிந்து நிற்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். மேச ராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறார். சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது அவர் வந்து தொழிற்ஸ்தானத்திற்கு செல்வது போல், தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது போல், நீங்கள் செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலை கண்ணும் கருத்துமாக அதை வந்து கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருங்க. மற்ற விஷயங்களில் மனம் செல்லாமல் பார்த்துங்க. ஆவணி மாதம் பத்தாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வரை சுக்கிர பகவானுடைய நிலை சரியில்லை. மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். ராகுவினுடைய பார்வை சுக்கிரன் மேல் விழுகிறது. பிரம்மாண்டத்திற்கு ஆசைப்பட்டு சொகுசுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் வந்து தொந்தரவில் மாற்றிக்கொள்ளாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. நல்லதே நடக்காதா அப்படின்னா கோச்சாரத்திலே சுக்கிரன் நேசம் அடைந்தால், அதுவும் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும்போது மன விரக்தி சுகக்கேடு தான் பெரும்பாலும் ஏற்படும். உங்களுக்கு வந்து இரண்டு ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கும்போது மேச ராசி என்பவர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். கை செலவுக்கு பணம் வரும். நீங்கள் வந்து மற்றவர்களை யாரையும் குறை சொல்லாமல் உங்கள் வார்த்தையில் பேச்சில் கவனமாக செயல்படுங்க. நீங்கள் வந்து வெட்டு வெட்டுக்குன்னு சுருக்குன்னு பேசிட்டு வீட்டிலேயே வந்து பேசாமல் இருக்கக்கூடிய நிலைலாம் ஏற்பட்டு விடும். மேச ராசி அன்பர்கள் அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் இந்த சுக்கிரன் நேசபங்கம் புரட்டி போடும். சுக்கிரன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி என்பதற்கு குடும்ப உள் விவகாரங்களில் புரட்டி போடக்கூடிய அமைப்பு உண்டு. இதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.